ஒரு குழந்தை முதலில் அறிவது தாய்ப்பாலின் சுவை என்றால் அக்குழந்தை அடுத்தபடியாக உணர்வது தாய்மொழியின் மகத்துவமே. தாய்ப்பாலை போன்று தாய்மொழியும் உயிர்ப்பு மிகுந்தது என்பதை உணர்த்தவே அதற்கு அத்துணை முக்கியத்துவம் வழங்கப்படுகிறது. ஒருவர் பேசும் மொழியிலே கல்வி கற்றால் அவரின் சிந்தனை திறன் வளரும் என்று ஆய்வின் அடிப்படையில் அடிப்படை கல்வி தாய்மொழியில் கற்பிக்கப்பட்டால் அறிவார்ந்த சமூகத்தை நிச்சயம் உருவாக்க முடியும் என்கிறார் மஹ்மூத் இடைநிலை பள்ளியின் தமிழாசிரியர் சரவணன் ராமச்சந்திரன். தாய் தமிழை வளர்ப்பதற்கு பல்வேறு வழிகள் இருந்தாலும் தமிழ் பள்ளிகளில் பிள்ளைகளை சேர்ப்பதும் தமிழ் பத்திரிகைகளை வாங்கி படிப்பதுமே அதற்கு முன்னோடியாகும். இந்நிலையில் கடந்த ஈராண்டுகளுடன் ஒப்பிடுகையில் இவ்வாண்டு தமிழ் பள்ளியில் முதலாம் ஆண்டில் பதிவு செய்துள்ள மாணவர்களின் எண்ணிக்கை கணிசமாக குறைந்துள்ளது. இந்தியர்களின் பிறப்பு விகிதம் குறைந்துவிட்டது என்று அதற்கு சில காரணங்களை முன்வைத்தாலும் ஆண்டுதோறும் மலாய் சீன பள்ளிகளில் முதலாம் ஆண்டில் பதிவு செய்யும் இந்திய மாணவர்களின் எண்ணிக்கை மட்டும் எவ்வாறு ஏறுமுகமாகவே உள்ளது என்று ஆசிரியர் சரவணன் கேள்வி எழுப்பினார்.
தமிழ் பள்ளிகளை நிலையாக நாம் நிலைநிறுத்தி வைப்பது தமிழ் மொழியை நிலைத்திருப்ப வைப்பதற்கு மிக ஒரு ஆதாரமாக அமையும் என்கின்ற செய்தியினை இந்த உலக தாய்மொழி நாளிலே நாம் மறந்துவிடக்கூடாது. அதோடு மட்டுமல்லாமல் தமிழ் பள்ளி மாணவர்கள் எண்ணிக்கையை உயர்த்துவதன் வழி தொடர்ந்து தமிழை இந்த நாட்டிலே நிலை பெற செய்ய முடியும் என்பதை நாம் மறந்துவிடவும் முடியாது.
மேலும் தமிழ் மொழியை நிலைபெறச் செய்யவும் இன்றைய தொழில்நுட்ப யுகத்தில் அம்மொழி பரந்து விரிந்து வளரவும் மேற்கொள்ள வேண்டிய உத்திகள் குறித்தும் அவர் பகிர்ந்து கொண்டார்.
முதலில் வீட்டில் தமிழ் பேச தொடங்குவோம். வீட்டில் தமிழ் இருந்தால் நாட்டில் தமிழ் தலை தோங்கும். ஆக தமிழை உதட்டிலும் உள்ளத்திலும் வைப்போம். பிள்ளைகளை தமிழ் பள்ளிக்கு அனுப்புவோம். தமிழை நாம் போகின்ற துறைதோறும் தமிழை அழைத்து செல்வோம். பாரதிதாசன் சொல்வது போல, பாவேந்தர் பாரதிதாசன் சொல்வது போல, துறைதோறும் துறைதோறும் தமிழ் செய்ய வேண்டியது ஒவ்வொரு தமிழரின் கடமை. அந்த வகையிலே நாம் போகின்ற துறைதோறும் தமிழை நம்மோடு கொண்டு சென்றால் தமிழுக்கென்று தனியாக எதுவும் செய்ய வேண்டாம். செய்வதை அனைத்தையும் தமிழில் செய்தாலே போதும்.
ஏனெனில் தமிழின் சிறப்பு அதன் தொன்மையில் இல்லை, மாறாக அதன் தொடர்ச்சியிலேயே உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். எத்தனை மொழிகளில் கற்று தெரிந்தாலும் ஒரு மனிதனுக்கு தாய்மொழியே முதல் அடையாளத்தை கொடுக்கும். எனவே தாய்மை உணர்வோடு அம்மொழியை கையாள பழகிக் கொண்டால் அடுத்த தலைமுறையினரிடமும் அதை சுலபமாக கொண்டு சேர்க்க முடியும் என்றும் சரவணன் நம்பிக்கை தெரிவித்தார். இன்று உலக தாய்மொழி தினத்தை முன்னிட்டு Bernama செய்திகளிடம் அவர் அத்தகவல்களை பகிர்ந்து கொண்டார்.